அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். நேற்று ஃபேஸ்புக் லைவ் போட்டிருந்தோம். லைவ் இன்னைக்கு போட முடியாத ஒரு சூழல் இருக்கு. அதனால இதை செய்திகளாகவே கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு இன்றைய செய்திகளை பற்றி நாம் பார்த்துக் கொள்ளலாம். பார்த்து ஒரு சில விஷயங்களை அலசி ஆராயலாம். ஒரு பத்து வருடங்களாக மோடி தலைமையிலான ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆட்சியில் மூவாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு மீனவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது சம்பந்தமாக பிரதமர் நேரடியாக தலையிட வேண்டும் என்று தமிழக முதல்வர் அவர்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார். இதுதான் பல நாளிதழ்களில் தலைப்பு செய்தியாகவும் வந்திருக்கிறது. இன்னொரு விஷயம் ஒன்று பார்த்தோம்னா, சமூக சீர்கேடு எந்த அளவிற்கு போய் கொண்டிருக்கிறது என்பதை பார்க்க முடிகிறது. தனது சக தோழியுடன் ஒரு செகண்ட் இயர் பிசிஏ படிக்கக்கூடிய மாணவி, கேளம்பாக்கத்தில் அறை எடுத்து தங்கியிருக்கக்கூடிய அந்த மாணவி தனது ச சக தோழி வீட்டிற்கு சென்றிருக்கிறார். இந்த தோழி வீட்டில் இருவரும் சேர்ந்து அளவுக்கு அதிகமான மது அருந்தியதன் காரணமாக அந்த மாணவி, இரண்டாம் ஆண்டு படுக்க படிக்கக்கூடிய அந்த மாணவி மயக்க நிலைக்கு சென்றிருக்கிறார். மருத்துவமனைக்கு அழைத்து சென்று பார்த்தால் அந்த மாணவி உயிரிழந்திருப்பதாக செய்தி வருகிறது. இதெல்லாம் சமூக சீர்கேட்டை நோக்கி இந்த இளைய சமுதாயம் பயணிப்பதை நினைத்து மனது வருத்தம் அடையக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்கிறது. நம்ம பார்த்தோம், சினிமா பார்த்து மாணவர்கள் ரவுடிகளாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள் என்ற ஒரு கருத்தை கேரளா முதல்வர் பினராயி விஜயன் அவர்கள் வெளிப்படையாக தெரிவித்திருக்கிறார். இது நிதர்சனமான உண்மை. போப்பாண்டவரின் உடல்நிலை சீரானது. இது பார்த்தீங்கன்னா இடையில ஒரு வீடியோ, ஒரு நியூஸ்லாம் வந்துச்சு, போப்பாண்டு ஆண்டவர் இறந்து விட்டார்னு சொல்லிட்டு ஒரு நான்கு நாட்களுக்கு முன்பாக. அது அனைத்தும் பொய்யான தகவல் என்பது இதன் மூலம் தெரிய வருகிறது. இப்போ செங்கல்பட்டுல கலெக்டர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு இருக்கிறார்கள் கிராம மக்கள். என்னன்னா, வாயலூர், நெற்குணம் இந்த பகுதிகளில் புதிய கல்குவாரிகள் அமைக்க போறாங்க. இது சம்பந்தமாக எங்களுக்கு கூடாது, எங்களுக்கு அந்த கல்குவாரிகள் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை வச்சிருக்காங்க. அது கலெக்டர் வந்து சமரசம் பேசி நாங்க அதுக்கு உரிய நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. பட் கல்குவாரிகள் நடத்தாமல் தடுப்போம்ன்றது உத்தரவாதங்கள்லாம் கொடுக்கல. நாம பல கல்குவாரிகள் அளவுக்கு மீறி செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். எடுப்பேன் என்று சொன்னது பத்து என்றால் எடுத்து கொண்டிருப்பது நூற்றி ஐம்பது இரநூறை தாண்டி போய் கொண்டிருக்கிறது. அதாவது அவர்களுடைய அளவீட்டிலிருந்து கிட்டத்தட்ட இரநூ நூறு மடங்குன்னு சொன்னோம்னா ஒண்ணுக்கு ப ஒண்ணுக்கு ரெண்டுன்னா அது நூறு மடங்குன்னு சொல்லலாம். இது ஆயிரம் மடங்குக்கு மேல அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். கனிம வளங்களை கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை குற்றச்சாட்டாக வைத்திருந்தோம். புறம்போக்கு அரசு நிலங்களையும் அனாதீனத்தையும் வழியாக பயன்படுத்துகிறார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டுலாம் வச்சிருந்தோம். அதன் மீது நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்திருக்கிறார். ஆஹ் மதுராந்தகம் வட்டாட்சியர் அவர்களை இன்று சந்திக்க இருக்கிறோம். அது ஒரு அது ஒரு புறம் இருக்க, மக்கள் கல்குவாரி வருவதற்கு முன்பே போராட வேண்டும் என்று நினைத்து அந்த மக்களை நினைத்தால் பெருமையாக இருக்கிறது. ரொம்ப சந்தோஷம்.
அதாவது இப்ப ஹைகோர்ட் வந்து ஒரு இடைக்கால ஒரு உத்தரவு போட்டாங்க இல்லையா, அந்த உத்தரவிற்கு இடைக்கால தடை விதிச்சிருக்காங்க. யாரு? நம்ம சைமன் அவர்களுடைய விஷயத்துல, சைமன் செபாஸ்டியன் என்று அழைக்கப்படக்கூடிய சீமான் என்று தன்னை கூறிக்கொள்ளக்கூடிய அவருடைய விஷயத்துல பாதிக்கப்பட்ட நடிகைக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் அதிரடியாக ஒரு கேள்வியை சீமானை அவர்களை பார்த்து வைத்திருக்கிறது. இது இல்லாம சென்னை ஹைகோர்ட் வழங்கிய உத்தரவிற்கு இடைக்கால தடையும் விதித்திருக்காங்க. என்னன்னா, மைக்கு முன்னாடி நடிகையுடன் நான் சமரசம் செய்வதற்கு வாய்ப்புகள் இல்லை என்று கூறி தனது அரசியலில் ஒரு அசிங்கமான பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய சீமான் அவர்கள் கோர்ட்டில் நடிகையுடன் சமரசம் செய்து கொள்கிறேன் என்று ஹைகோர்ட்ல சொல்லியிருக்காரு. இது இதை வந்து இதற்கு தடை விதித்திருக்காங்க உச்ச நீதிமன்றம். சீமான் பேசுவது கூச்சமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டிடிவி தினகரன் அவர்கள் பேட்டி அளித்திருக்கிறார். கச்சத்தீவை மீட்பதற்காக பத்தாண்டுகளாக மோடி என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறார், அவர் என்னதான் நடவடிக்கை எடுத்திருக்கிறார் அதை சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆளுநரிடம் தமிழக காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் மரியாதைக்குரிய செல்வ பெருந்தகை அவர்கள் மிகப்பெரிய கேள்வியை வைத்திருக்கிறார். இந்த கேள்விக்கு ஒரு பதிலும் இருக்காது. என்னென்று சொன்னால், கச்சத்தீவு விவகாரத்தில் காங்கிரஸ் பேரியக்கம் ஆட்சி காலத்தில் நாம் இழந்தது சிறு பகுதி என்றாலும் அதைவிட பலாயிரம் மடங்கு பெரிய கடல் பகுதியை நாம் இலங்கையிடமிருந்து நாம் பெற்றுவிட்டோம். நாம் இது இழந்தது அல்ல, அவர்களுடைய நிலத்தை அவர்களுக்கு கொடுத்தோம் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அது சம்பந்தமாக ஒரு விரிவான காணொலி நிச்சயமாக போட இருக்கிறேன், நிச்சயமாக பார்ப்போம். இன்னொரு விஷயம் அடுத்ததாக பார்த்தோம் என்று சொன்னால், நான்கு நாட்கள் வந்து வெயில் அதிகமாக இருக்கும். மதியம் பன்னெண்டிலிருந்து மூன்று மணி வரை நமது உறவுகள் தயவு செய்து வெளியே செல்லக்கூடிய அந்த பயணத்தை தவிர்த்தார்கள் என்று சொன்னால் சிறப்பாக இருக்கும். பாதுகாப்பான ஒரு பயணத்தை நாம் ஏற்படுத்திக் கொள்வோம். வெயிலில் செல்வதை தவிர்ப்போம். என்னென்னு சொன்னால் வெயிலுக்கு பலியானவர்களின் எண்ணிக்கை என்று சொல்லி நிறைய வந்து கொண்டிருக்கும். அதை தவிர்ப்பது நமது கடமை. நாம் தான் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஏற்பட்ட சாலை விபத்தின் காரணமாக கிட்டத்தட்ட பதினெட்டாயிரத்தி ஏழு உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கிறது என்பது செய்தியாக இருக்கிறது. வரும் காலங்களில் சாலை பயணத்தில் கவனமான பயணத்தை மேற்கொண்டு சாலையில் ஏற்படக்கூடிய விபத்து, இது உயிரிழப்பு மட்டும், இந்த உயிரிழப்புகளை தடுப்பதற்கான நாம் சாலை விதிகளை சரியாக மதித்தோம் என்று சொன்னால் அலைபேசியை பார்த்து கொண்டு வாகனத்தை இயக்காமல் இருக்க வேண்டும், குடிபோதையில் வாகனத்தை இயக்காமல் இருக்க வேண்டும். இப்படி இருந்தோம் என்று சொன்னால் சாலை விபத்துக்களில் உயிரிழப்புகளை தடுக்கலாம் என்பதை கூறி இத்துடன் செய்தியை முடித்துக் கொள்கிறோம். மாலை இன்னொரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி அன்புறவுகளை, மற்ற நிகழ்ச்சியில் சந்திப்போம். ஜெய்.